ஹாய் கம்பத். யாருப்பா இது? நான் தான். யாரு? வேற யாரு? நான் தான். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் கம்பத். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் பியூட்டிம்மா, thank you. Hari Arun advocate வாங்கம்மா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஹாய் பிரகாஷ். மதுரை மல்லி மணக்குது. ஹாய் ஹரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இல்லை அப்படியா? என்னது நல்லா இல்லை? All friend joint membership. அதெல்லாம் ஜாயின் பண்ண மாட்டாங்க கம்பத். விருப்பம் இருந்தால் அவங்களே பண்ணிக்கிறட்டும். இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க. என்னையெல்லாம் மறந்துட்டியா? யாரு, நானா? நீ தானே மறந்துட்ட. வரலை கம்பத், வரலை. ஸ்மைலி அபி வா வா. ஓ சாரி ஸ்மைலி, நான் மறந்துட்டேன் உன்னை. அதான் என்னடா எங்கேயோ ஏதோ ஒரு பேர் அப்படின்னு நினச்சேன். சாரிம்மா, எப்படி இருக்க? நான் ஊரில் இருந்தேன் கம்பத், கொஞ்சம் வேலையாகவே இருந்தேன். அதனால தான் போட முடியல. சாரி. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சில்வர் லைவ் வாங்க. வரேன் வரேன் வரேன். நல்லா இருக்கேன் அக்கா. ஓகே ஓகேம்மா. இன்னைக்கு லீவா? ஹாய் அருண், ஹாய் ரவி. இதில் மட்டும் போடு 3 நாள். எதுக்கு? 1 லட்சம் சப்ஸ்கிரைபருக்கா? Hi Karthi. MD hi. Hi Dinesh. Hi Udhayakumar, எப்படி இருக்கீங்க?
அதை வாங்கி என்ன கம்பத்து பண்ணுறது? அதை மட்டும் சொல்லுங்களேன். வாங்குறது ஓகே, அதை வாங்கி எதனால ஒரு பிரயோஜனம் எதனால இருக்கா எனக்கு தெரில. தெரிஞ்சால் சொல்லுங்கள், சரியா? செம்ம அழகு, இன்னைக்கு செம்ம அழகாக இருக்க. Thank you. Karuppusamy ஹாய்மா. சுரேஷ் ஹாய். எப்போ வருவீங்க? யூடியூப் கிஃப்டா அது? ஓகே ஓகே, வாங்கிடுவோம் அப்போ. ஹாய் ஏஞ்சல் குயின் ஹாய்மா. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும் பாருங்கள், அதை தொட்டு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. தனிமை விரும்பி நானும் தான் விரும்புகிறேன், என்ன செய்ய கிடைக்கலையே. Udhayakumar hi. Karthi hi. Karthi Ganesh hi. Bubble சைஸா? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோ, சொல்லித்தரேன். அருண் ஹாய். லூஸ் ஹேர் விடுங்க, சூப்பராக இருக்குமா விட்ருவோம். ஓகே ஓகே கம்பத். ஹாய் அக்கா. ஹாய்மா. கண்ணன் ஹாய். கண்ணன் எப்படி இருக்கீங்க? அக்கா கோல்டு லைவ் நீ மொதல் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோ. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. லைட்டு போடவா? ஏன் லைட்டு போட நல்லா இல்லையா? மெம்பர்ஷிப் லைவ் எப்போது? ஜாயின் பண்ணிக்கோங்க, வருவேன். வீடியோ கால் இருக்கா? சில்வரில் ஜாயின் பண்ணிவிட்டு உள்ளே வந்து கேளுங்க, வீடியோ கால் எப்படின்னு சொல்லித்தரேன். வாங்க ராஜா. ராஜா ஊர்லேருந்து வந்துட்டேன். எப்படி இருக்கீங்க?